ஆலயத்துக்குள்ளும் ஆங்காங்கிருந்து கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். பல நாட்கள் நான் அழுதேன், சில காரியங்களை என் வாழ்க்கையில என் குடும்பத்தில் காண வேண்டும் என்று. அது இன்னும் காணாததுனால இந்த கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கண்ணீரை நிறுத்தும்படிக்கு கர்த்தர் என் கண்களை திறந்து நான் காண வேண்டியதை என் கண்கள் காணும்படி செய்வார். நம்புறவங்க மாத்திரம். இன்று நான் நடக்கிற அழுகையின் பள்ளத்தாக்கை கடக்க பண்ணி கர்த்தர் என் கண்ணீரை நிறுத்த போகிறார். என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். என் கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவருளி என் கண்ணீரை நிறுத்த போகிறார். நான் காண வேண்டியதை என் கண்கள் காணும்படி செய்து என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். எங்க தொடணுமோ அங்க தொட்டு என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். என் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். கடக்க முடியாது என்று நினைத்த சூழ்நிலையை கடக்க பண்ணி என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். நல்ல கைகளை தட்டி ஆமென், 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 ஆமென்.